ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் பண்ண பருப்பு அரிசி சாதம் குக்கரில் 5 நிமிஷத்தில் குயிக்காக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் காய்கறிகள்லாம் எதுவுமே சேர்த்த போகிறது கிடையாது. சாம்பார் பருப்பும் அரிசியும் சேர்த்து செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்கான லஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான அளவு தாங்க நான் இப்போ செய்ய போகிறேன். 2 கிளாஸ் அரிசி, 1 கிளாஸ் துவரம் பருப்பு, சாம்பார் பருப்பு எடுத்திருக்கேன். ரொம்ப நேரம் நம்ம தண்ணியில் ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு நம்ம வந்துட்டு சைடு பை சைடு தாளிக்கவும் ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊற வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு, 3 தக்காளி பழம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. காரத்துக்கு வரமிளகா போட போகிறோம். எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, ரொம்ப ப்ளைனாக பண்ண போகிறோம். குக்கரில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஜீரகம், மிளகு பொரிஞ்சதும் நல்ல ஒரு கைப்பிடி நிறைய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. பூண்டும் நிறைய சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் 3 தக்காளி பழம், காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டுக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பருப்பு அரிசி சாதம் பார்த்திங்கன்னா இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு எங்கள் கொங்கு மண்டல பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்துட்டு பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, எங்கள் பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா பருப்பரிசி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் பொரியல் தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு பருப்பரிசி சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ரெசிபி நான் இதில் பண்ணி காட்டுறேன். கத்திரிக்காய் பொரியல் வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோடு பண்ணுறேன். இப்போ நம்ம மாதம்பட்டி ரங்கராஜன் சொன்ன அதே ஸ்டைலில் பருப்பரிசி சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துட்ருக்கோம். இதுக்கு வந்து சாப்பாட்டு அரிசி நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லையா பச்சரிசி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எந்த அரிசி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. நம்ம மொத்தமாக பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் அரிசி, 1 கிளாஸ் துவரம் பருப்பு. சின்ன சின்ன கிளாஸில் தான் எடுத்திருக்கேன். அதனால பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கு வந்துட்டு தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா அரிசியும் பருப்பையும் கழுவி எடுத்துகிட்டு வந்து நம்ம போட்டுட்டோம். இப்போ மொத்தமாக 3 கிளாஸ் இல்லைங்களா, இதுக்கு வந்துட்டு 9 கிளாஸ் தண்ணி பக்கத்துலேயே நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடு பண்ண தண்ணியை அப்படியே நம்ம இதில் சுடு தண்ணியாக ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து குக்கிங் டைம் கொஞ்சம் கம்மியாயிடும். சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். அடுப்புக்கிட்ட நம்ம ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதில்லை. இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதனால நான் பக்கத்தில் சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். 3 கிளாஸ்க்கு 9 கிளாஸ், அதாவது 1க்கு 3 மடங்கு தண்ணி ஊற்றுறோம். ஃபஸ்ட்டே நான் பாதி உப்பு போட்டுட்டேன். இப்போ மீதி பாதி உப்பு இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அவ்வளோதான். குக்கரை மூடி போட்டு நல்லா ஒரு 5 விசில் கூட நீங்கள் தாராளமாக விடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி உங்களுக்கு வந்துடும்.
அவ்வளோதான் நம்மளோட குயிக்கான சாப்பாடு. அது மட்டும் இல்லாமல் எந்த மசாலாவும் சேர்க்காம சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், நான் சொன்ன மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் பொரியல் வச்சும் சாப்பிட்லாம். இல்லை ஒரு அப்பளம் ஊறுகாய் இருந்தால் கூட செம்மையாக இருக்கும். நம்ம மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் செஞ்ச அதே ஸ்டைலில் பருப்பரிசி சாதம் எப்படி அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக செம்மையாக வந்திருக்கு. நல்லா நெய்யை தாராளமாக விட்டு இதில் சாப்பிட்ணுங்க. அது சுட சுட சாப்பிட்டாதாங்க ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.